Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணி, அனிதா முருகருக்கு கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணேன். அதே நேரத்தில் முருகரை பார்க்க ஓடோடி குன்றத்தூர் முருகர் கோவில் நான் போயிருந்தேங்க. அங்கே போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு முருகரை பார்க்குறதுக்காக நாங்கள் க்யூவில் போகலான்னு போயிட்டுருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா முகம் தெரியாத ஒருத்தவங்க வந்து, அக்கா சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு என்னை பார்த்து கேட்டது எனக்கு சொல்ல முடியாத சந்தோஷத்தை கொடுத்ததுங்க. அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல. முருகரை பார்க்க நான் ஓடோடி போகிறேன். முருகர் வந்து எனக்கு புரிய வைக்கிறது என்னென்னா, என்னை பார்க்கறதுக்கு மனசார யார் வராங்களோ அவங்கள நான் பார்ப்பேன் அப்படிங்கிறத வந்து உணர்த்துற வகையில் இருந்துச்சு. ஏன் அந்த கோவிலில் அவ்வளோ கூட்டம் இருந்ததுங்க, அவ்வளோ பெரியவங்க இருந்தாங்க. அந்த கோவிலோட தர்மகாத்தா அங்கேயே தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரியவர் அங்கே உட்காந்து முருகரோட மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்து கேட்டிருக்கலாமே, என்ன ஏன் வந்து பார்த்து கேட்கணும் அப்படின்னு நினைக்கும்போது முருகர் நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, நம்மளை வழி நடத்திட்டு தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து புரியுதுங்க. அதனால் கூடிய சீக்கிரம் சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச முறைகளை அழகாக ஒரு பதிவாக கொடுக்குறேன். விருப்பப்பட்டவங்க அந்த பதிவை பார்த்துட்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் நல்ல ஒரு பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய என்ன பிரச்சனையாக இருக்கட்டும்ங்க, எந்த தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும், நோய், கடன், எதிரி, அதுக்கப்புறம் நம்மளால் சமாளிக்கவே முடியல அப்படிங்கிற ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் காணாமல் போகிறதுக்கு நூறு சதவீதம் நான் ப்ரூஃபுங்க. எனக்கு வந்து நடந்திருக்கு. லாஸ்ட் இயர் வந்து எனக்கு நடந்திருக்கு. அது அதனால தான் நான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன். Tata, bye bye.